பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு
ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேட்கறேன்டா பாடு.
யாரு பாரு?
ஏய் வாடி வாடி வாடி
ஏய் என்ன பாடி?
வாடி வா.
ஏய் விட்டா.
எதுல
ஏய் ஏய்
எதுல எதுல? ஏய் பாப்பா,
ஏய், யார பார்த்து பாப்பானே? அடா முட்டை துண்ண பொட்ட, உன்னை வெண்டைக்காப்புற மாதிரி புட்டு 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 எடுத்துருவேன்.
ரொம்ப உம்மால ரொம்ப கூடாத, உம்மால சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய் ஏய்,
இந்த அனந்த கானகத்திலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறான். இப்பேற்பட்ட அழகை இதற்கு முன்பாக பார்த்தது கிடையாது. பாத்தியா, எல்லக்கல்ல மேல நாய் உக்காந்து,
யார் அவன்?
ஏய், எஜமா உட்கார்ந்திருக்க சொல்லு.
என் சாமா உக்காந்துங்கிறாரு, அவருக்கு நிக்க முடியாது, வேற ஆபரேஷன் பண்ணிக்கிறோம், ரொம்ப நேரம் நிக்க மாட்டார்.
ஏய் எஜமா,
ஏய், சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது, உம்மால சின்ன பின்னமாகி விடுவா.
சொல்ற சொல்ற சொல்ற. ஏய்
என்ன சீண்டி பார்க்காத, நாளே இல்லாத மாதிரி ஆக்கிடுவான்.
சப்ப உம்மால வாடி சப்ப, அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஏய், அது ஒரு காலமும் நடக்காது.
காலமோ அது நேரமோ. ஏய் வா கம்முனு படு, வா மாமா டென்ஷன் பார்த்தது.
ஏய் சிப்ப பல. ஏய், யாருக்கு யாரு மாமா?
உம்மால வாடி ஊ சொல்றியா பாப்பா?
ஏய்
ஏய் சொல்றியா பாப்பா? உம்மால வா. அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
ஏய், அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
கேட்டியா?
கேட்டுக்கொண்டுதான் இருந்த.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
நீயோ ஆண்மகன், வெட்கப்படாத, தைரியமா சொல்லு. என்ன பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? பொம்பளை முன்னாடி அடிக்காத.
ஆமா, அப்படியே ஊசலிட்ட என்ன செய்வ?
அவ யார்? பின்னாடி போய் போன் நம்பர் வாங்குவான்.
ஏய்
ஏய், இந்நேரம் போன் நம்பர் தாங்க வர இருப்ப.
அன்பே அழகே அழகா, இந்த கானகத்திலே ஆட்கள்
ஏய் ஐயரா போடாதடா.
வேற
ஏய், எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காதுடா. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி குள்ள வாங்குற பசங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
நீட்டா எங்க போட்டு உள்ள மகளுக்கு முடியாதா? உம்மால சின்ன உளி பெரிய பாரிய உடைக்கல.
ஏய், அது உளி இருக்கிறவன் தான் இருக்கணும்.
ஓ my God, this my உளியே கிடையாதா?
உளியே கிடையாது.
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானி. அழகான உருவம், அதற்கேற்ற பருவம், அதற்கேற்ற இளமையான உருவம்.
ஏய்
ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடினாமே
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
தன்னந்தனி.
மாமா இவ பக்கத்திலே.
எதுல சொல்லுவேன்? எதுல சொல்லுவேன்?
ஏய், என்னுடைய புடவை விடுடா.
எதுல சொல்லுவேன்?
டேய், அவன் யார்? எந்த நாடு?
பையன் எங்கிருந்து வந்தான்னு
டேய், என்னால தாக்க முடியல. டேய் கேள்றா, டேய் என்னால தாக்க முடியல.
என்ன ஐயா, கட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவேன், மனங்கழுக்கு வைக்கிற மாதிரி வச்சுக்கிறேன்.
என்னடா? டேய் கேள்றா, டேய்
ஏய், கட்டி அணைத்த ஒரே ஒரு முட்டை, ஒன்லை ஒன்லை கிஸ்மி, உம்மால ஒரு டச்சுமி.
அண்ணா, கொடுக்க முடியாது. No kiss me, no touch me.
ஏய் வாமா, ஏய் வாடி தவிர முன்ன எம்மா நேரம் போடுவோம் போவா
ஏய் போட. ஏய் பே பே.
பேவா. ஒரே ஒரு வாட்டி
ஏய் போடா டால்டா, என்ன போட?
அடிங்க அம்மா பாமா இல்ல மாலை தாலியார்த்த பசங்க எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலியா
எங்கடா போய் அர்த்தம்?
அதெல்லாம் மட்டும் வெளியே சொல்லுவாங்க. கேள்றா
அடியாத மாடு படியாது, வேற சொல்ல முடியாது. முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. உம்மால ஏய் உன் பேர் மூடு வாய, உம்மால பேர் வாய மூடு, உன் பேர் வாய மூடு, உம்மால வாய மூடு, உன் பேர் என்ன?
எப்ப
வாய மூடு.
ஐ கபாஜி ஜிலாகி கபாஜி சோமிட்டாஜி.
கேள்றா பேரு.
ஏய் வாடி வாடி செவிடி அம்மனை வாடி. உம்மால உன் பேர் என்ன?
எப்ப
வாய மூடு. உன் பேரு வாய மூடு. உம்மால உன் பேர்
அது ரெண்டு பேரும் வந்து பார்த்தானுங்க.
முண்டை சாவு அடிச்சிடுவேன்.
ஏய் போடா.
ஆளு
ஏய், அவ பேரை கேட்டியாடா?
ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுனோம்.
ஏய், அவ பேரை கேட்டியாடா?
கேட்டா எங்க
பொம்மாடா? ஏய், இப்போது உன்னுடைய பேரை கேட்க போகின்றேன். ஏய், உன்னுடைய பெயர் என்ன?
ஏப்பா மேல வாடி அடிக்கிறான்.
முறவை. உன்னுடைய பெயர் என்ன?
ஏப்பா
முருவையா. உன்னுடைய பெயர் என்ன?
ஏப்பா வாய மூத்து சூத்தா சொல்லுவாங்க.
முறவையா. இதே ஒரு அச்சத்து வாழ எப்படிடா சொல்லுவான்?
பரவாயில்ல, நம்மளையே மதிக்கிற பழகுது.
ஏய்
ஏய், வேற அடி
என்னடா? ஏய்,
கட்டியெடுத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
அம்மாட நான் விளாட்டாக்குது குழந்தை இருந்தாலும்
ஏய், என்ன சொல்றவ?
சொல்ல மாட்டாங்க.
ஏய்
மயில மயிலன்னா இறகு போடுமா?
ஏய், போடாது.
அது நான் தமிழ் மீடியமா படிச்சுக்கிறேன்.
ஏய், அவள் எனக்கு வேணும், எனக்கு வேணாம்.
ஏன் ஆசைப்படுறேன்?
ஆசைப்பட்டு விட்டு அவளை அடையாமல் விடவே கூடாது.
என்ன பண்றது? இதுல வேற கருப்பு பைய வச்சுட்டு ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறாங்க. என்ன பண்றது? தலைவார் தலைவார் எப்படியா பையா கையை தள்ள சீப்பு நல்லா வாரு.
எங்கடா சீப்பு இருக்குதா? ஏ ஏ மாத்த.
உம்மால நம்ம புள்ளிக்கோ.
ஏ, என்னையா?
என்ன போடு, என்ன போடு.
எங்கடா இருக்குது என்ன?
டாபர் ராமல் என்ன
ஏய், போட்டேன்.
நல்லா போடு தடவுடா
ஏய், போட்டுடா போட்டேன்.
ஏய், ஏண்டா அந்த எண்ணெய் போட்டு போட்டு தான் முடியல ஒரு நல்லா வளர்த்தா.
நல்லா. சத்தம் கேக்குதா?
ஏ
உனக்கு ஆயில் வர மாதிரி இல்லை.
ஏய்
நான் ஒண்ணு
ஏய், தலைவாட்டேன் பாட்டு.
நல்லா வாரு, நல்லா ஸ்டைலா அழகா நில்லு.
ஏய், கைலா அழகா பார்த்து எப்படா அடிக்கணும்?
அவளை பார்த்து அழகா நில்லு. தார் ஊத்துற மாதிரி
ஏய், எப்படா அடிக்கணும் சொல்லி சொல்லுங்க.
நல்லா அழகா நில்றா.
ஏய்
நீ நிக்கிறத பார்த்து எப்படியா போய் ஆசை வரணும் அவளுக்கு. நல்லா அழகா நில்லு, அழகா நில்லு.
ஏய், அழகா அடிக்கிறேன்.
ஏய், ஏண்டா டேய், பூனை முடியல எங்க நிக்க வந்த?
மூணு காசு மூணு காசு வியாபாரத்தை விட்டுக்கிறாங்க. ஏய், நல்லா அழகா பாரு.
அழகா அன்பு.
அன்பி நானாடா தாலியா நானா?
ஏய், யாரு சொல்றோம்?
அவளை பாடுறா, அவளை
அவளை பார்த்து. ஏய், அன்பு.
இந்த பொறி உண்டை வைக்கிற முட்டி போதா போறாங்க. பொறி உண்டே, பொறி உண்டே, பொறி உண்டே, பொறி உண்டே.
ஏய்,
அன்பே ஆறு உயிரே.
அன்பே ஆறுகிறேன்.
அங்க பார்த்து செவடியா பையன் தான் என் மாமா.
அழகா இது, அழகா இது.
அழகா இது.
கம்பன் காணாத காவியம்.
கம்பன் காணாத காவியமோ.
அவளை லவ் பண்றியா, என்ன லவ் பண்றியா?
ஏய், அவனை தானே சொல்லிக்கிறேன்.
பாப்பா வா, அங்க பாடுறா.
ஏய் ஏய், சொல்லு பாக்குறேன்.
ஏன்டா காரியா இருக்கிற? அழகா இது.
அழகா இது.
அடடா, கற்கண்டு நற்கண்டு
அழகா கற்கண்டி நெற்கடிக்கை வா கட்டிப்பிடி.
என்னை கட்டி புடி. இல்லை எட்டினா ஒட்டாலும் பரவாயில்லடா.
ஏய்
அழகா பார்த்து பேசு பேசு.
பார்த்து என்ன பேச வேண்டும்? ஏய், எனக்கு பேச தெரியாதுடா.
பேச தெரியாத தேவடியா பையன் 3.5 லட்சம் எதுக்கு வாங்க?
ஏய், அவரை பார்த்து பேசவே தெரியாது. எப்படி பேசுறோம்? எப்படி பேசுறோம்?
அழகா ரெண்டு வார்த்தை பெண்களை மயக்கணும்னா ஒரு டெக்னிக் இருக்கு.
அழகா ரெண்டு வார்த்தை மயக்க வேண்டும் என்றால்
ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் பேசினா போதும், ஒடியாந்து கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்துருவான்.
இங்கிலீஷா? ஏய், எனக்கு தமிழே தகராறு, இங்கிலீஷ் எப்படி தெரியும் எனக்கு?
உன் அம்மா உன்னை வெளிநாட்டுக்காரருக்கு பார்த்தாலா? தமிழ்நாட்டுல போட்டு தமிழே வராதுன்னா இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
இங்கிலீஷ் என்ன வார்த்தை?
காதலுக்கு கண்ணு கிடையாது.
உண்மைதான்.
அவளை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
கொடுக்க வேண்டும் என்றால் இரண்டே வார்த்தை. என்ன வார்த்தை?
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு வார்த்தை.
அவன் எதை கேட்டாலும் பரவாயில்லை, ரெண்டே வார்த்தை.
Yes no.
Yes no yes no yes no.
அம்மால எதன்னா அடி சாவச்சிடுவேன்.
ஏ,
அவ என்ன கேட்டாலும் எஸ் ஏ நோ.
என்ன கேட்டாலும் ஏ எஸ் நோ எஸ். மறந்து போச்சுடா.
ஏ ஏ நல்ல அழகா
ஏ
எஸ் இல்ல, எஸ் இல்லப்பா, Saibaba.
எஸ் A yes
Yes no no.
yes no no.
நல்லா அழகா நில்லு. நல்லா
ஏ என்னடா?
ஏய் வாங்க
ஏய், ஆட மாட ஏன்ற
அன்பி, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும்.
ஏய் தொடாம பேசுற. டேய்,
நான் தொடக்கூடாது. பணம் கொடுத்தா நான் தொட தேவையில்ல, வேற எவ்வளவு தொடக்கூடாது.
தொட்டோட விட்டு ஓட்டான்.
பசங்க பொங்குறானுங்களே. இந்த இடத்திலிருந்து என்னை தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல அவனை கேட்டா போதும்.
வேண்டும் என்றார் வழி விட்டுறீங்களா?
ஏங்க
ஏங்க
நல்ல அழகா ஏங்க
ஏங்க
இப்பதான் வழிக்கு வர. ஏங்க இல்ல ஏங்க ஏங்க அம்மால மாடு சடைக்கு வர ஆரம்பிச்சு.
பாத்தியா பாத்தியா மச்சான் பாத்தியா? ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, எவ்வளவு முண்ட சொம்மானா சொல்லுடி.
எங்க அவன் அழகா இல்லையா?
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளியா?
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே. கேட்க விட்டு வரா.
இந்த வார்த்தை மட்டும் கேளு மச்சான்.
எனக்கு
தூக்கி என்ன என் பேரை
எங்க எங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னங்க என்னங்க நான் அழகா இருக்கேனா? No no no. சரியா சொல்றா?
தூக்கிட்ட மச்சான்.
ஏய், இங்கிலீஷ் எப்படி?
ஐயோ வாரி அடிச்சிச்சு. அடுத்த வார்த்தை அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
ஏங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
என்னங்க? எஸ் எஸ் எஸ். என்னடா எல்லாம் சிரிக்கிறாங்க?
பொறாம.
பொறாம,
நீ இங்கிலீஷ் பேசுற ஜனத்துக்கு போனா.
அனைவருக்கும் பொறாம.
அடுத்த வார்த்தை உங்க அம்மா.
அம்மா அவங்க அம்மா தாண்டா.
எங்க அம்மா செத்துட்டாவோ? ஒருத்தவங்களுக்கு தான் உன்னை பெத்தாங்களா? கரெக்டா சொல்லுங்க. சிரிச்சு.
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
என்னங்க? No no no. என்னடா?
அடப்பாயோ பாய். அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏங்க அப்படின்னா நீங்க கிராஸா?
என்னங்க? எஸ் எஸ் எஸ்.
ராஜா அமெரிக்காக்காரன் கட்டாண்டா
என்னடா? யாபா
என் சாமி எலி நாத்தம் அடிக்கிறான். தம்பி எத்தனாவது படிக்கிறா? செவன்த். இதுவா கோயந்தா செவன்த்தா படிக்கிறா? கொஞ்சம் ஏழு ரிலாக்ஸ் ஆகும். வேற என்னப்பா? சைலன்ஸ். என்னது? ஜவான் பாண்டிய. எங்க படிக்கிறா? ஏழாவது படிக்கிறியா? எஸ் எஸ் தமிழ்ல என்னப்பா? இல்ல அவ்வளவு யோசிச்சு சொல்றியே. காலையில இங்கிலீஷ் டீச்சர் நம்பர் கொடு என்கிட்ட, நான் பேசுறேன். எஸ்ன்னா தமிழ்ல என்னப்பா? சரின்னு அர்த்தம். நோன்னா தவறு இல்லைன்னு அர்த்தம். அக்கா அண்ணன் என்ன கேட்டாங்க? ஆம்பளையான்னு கேட்டாங்க. அண்ணன் என்ன பதில் சொன்னாரு? நோன்னா என்ன? தவறு இல்லைன்னு அர்த்தம். சின்ன பையன் சொல்றான், அவன் மூத்திரம் பெஞ்சானா.
இந்த அழக காலகத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டாட்களாக ஓடி வந்தேன்.
அதற்கு
ஆனால் உன் போன்ற பேரழக படத்தை பார்த்துவிட்டு என்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உயிரோடு போகலாம் முடியாதா?
அது ஒரு காலமும் நடக்காது, முடியாது.
அது பேரழக படுத்தவரையே உன்னை பார்த்து விட்டு இன்ப சகத்தை அழியாமல் போகவே மாட்டேன். கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா? முடியாதா?
அடி ஆனவா
பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து தனியாக நான்
துணையின்றி துடிப்பதென்ன? ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு
வாழ்ந்தாலே போதும்.
பெண்ணாக பிறந்து
பூந்தேனி உன்னை வைத்து மூடி அன்பே உனக்காக. பூந்தேனி உன்னை வைத்து மூடி அன்பே உனக்காக.
அன்பே உனக்கோ.
வாய் மாறி.
ஏய்!
பெண்ணாக பிறந்து.
ஏய், ஏய், இறுதியான முடிவு.
நம்மள டப்பாங் டப்பாங்.